வணக்கம். இப்போ நம்ம கார்த்திகை திருநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்கு கோயிலுக்கு போக முடியாத பெண்கள் நம்ம வீட்டில் உள்ள டிவியை பார்த்து 6 மணிக்கு விளக்கு ஏற்ற, திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின பிறகு நம்ம அனைவரும் வீட்டில் நம்ம விளக்கு ஏற்றுறோம். இப்போ நம்ம கார்த்திகை திருநாள் மக்கள் எல்லாருக்கும் நல்ல சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து கார்த்திகை திருநாள் வந்து இப்போ விளக்கு வீட்டில் ஏற்றி நம்ம சாமி எல்லாம் பிரசாதம்லாம் எல்லாம் பண்ணிட்டோம். கோயில்களுக்கும் போய் விளக்கு ஏற்றிட்டோம். இப்போ நம்ம கோயில்களில் சொக்கப்பம் கொளுத்துவாங்க. அந்த சொக்கப்பம் கொளுத்துறது வந்து நம்ம வந்து போய் பெண்கள், குழந்தைகள், வீட்டில் உள்ளவங்க, பெரியவங்க, அது மாசமா இருக்கிறவங்க எல்லாம் போய் அந்த எரிச்ச விபூதி எடுத்து பூசிக்கிட்டா நல்லா ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கோயில்களில் சொக்கப்பம் கொளுத்துறதை எடுத்துட்டு போய் விவசாயிங்களுக்கு அதை நம்ம தூவிட்டு வந்தோம்னா விவசாயம் அந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நம்ம நம்பிக்கை இருக்கு. நம்ம வீடுகளில் வந்து அப்போ வந்து நாங்கள் வந்து மாவழின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நான் எங்கள் அம்மா காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, பனை மரத்துல உள்ள ஆண் பனையில உள்ள அந்த கட்டையை எடுத்து அரைச்சு, எரிச்சு அரைச்சு அதில் ஒரு கெமிக்கல் சேர்த்து மட்டையில கட்டி சுத்துவோம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெடிகள் விதவிதமா வந்துடுச்சு. இப்ப மக்கள் அதை நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த சொரக்காய் வந்து வயல்ல காய்க்கும். அது காஞ்சு போன பிறகு அது பத்தலாயிரும். அதை ஓட்டை போட்டு உடைச்சிட்டு விளக்க வச்சு எரிச்சு நாங்கள் தண்ணியில விடுவோம். அதெல்லாம் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சாமி கும்பிட்றது இதாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து திருவண்ணாமலையில தீபத்தை நம்ம போக முடியாம இருக்கிறதுனால வீட்டுல வந்து நம்ம விளக்கு ஏற்றி, இப்போ நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். மலர்கொடி சார்பாக கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.